அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ். லா ஹவ்ல வலா குவத்த. ஆஹா, ஒருத்தருக்கும் லூஸ் இல்லை, ஒருத்தருக்கும் லூஸ் இல்லை. யார பாடம்மா இன்னைக்கு? யார கிளாஸ்? யாரம்மா? ஸ்ராஜ் சார். ஆ, மெட்ஸ் பாடம்மா. எத்தனை மணி கிளாஸ்? அப்போ நேரத்துக்கே வந்து நிற்கிறீங்களோ?
அது நடந்து வாரத்துமே சரியா போயிருந்தது வந்துட்டேன்.
அதால் நேரத்துக்கு வந்துட்டீங்களா? சரி, அதில் இருங்க, போய்ட்டு அதுக்குள்ளே இருங்க, போங்க மதரசாக்குள்ளே இருங்க. லைட்டை போடுங்க பிள்ளைகளா, லைட்டை போட்டுட்டு உள்ளுக்குள்ளே இருங்களோ. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. سبحان الله ولله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகநூல் மாறி வழமை போல முகநூல்னே சொல்லிட்டோம்ல. தப்பு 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 தப்பு.
ம் யார் மணி? ஆ ஓடுனியா? ம் ஸ்கூட்டி ஓடினா. என்ன மணி இன்னைக்கு ஓத மாட்டியா இப்போ? அப்படியா? கிளாஸா? அந்த நீல ஃபோன் எடுத்துட்டு வா. நீலது. இன்றைக்கு நாக்கள் எல்லாம் காணையில்
நேற்று மாஸ்டர்
லீவு நாள் தானே இன்றைக்கு. போயா நாள்ல எல்லாரும் பூசைக்கு போயிட்டாங்க போல. போயா பூசைக்கு.
ஆறே ஆறு
ஆ ஆ மணி சத்தத்தைய காணோம்.
மணி.
மாலை நேரத்தின் அழகோடு எமது கிராமத்தின் எழிலையும் சுற்றி பார்ப்போம் வாங்க.
லொகேஷன் இந்தியா. Srilanka வுக்கு வந்து வருமா?
இன்றைக்கு எப்படி போடுவோம், இப்படி போடுவோம். ஆ ஓகே. ம் ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ண வேணாம்.
ஆ
சின்ன பிள்ளைங்க subscribe to bell, subscribe to like, doing in the well. ம்ஹும். நிலா எங்க போனா? இன்றைக்கு பௌர்ணமி ஒளிஞ்சிட்டியா? நான் உன்னை தேடுறேன் நிலா. வெளியில வா நிலா, வெளியில வா. நம்ம ஜாலியா ஒரு செல்ஃபி எடுக்கலாம், வெளியில வா.
ஆ குருவியெல்லாம் பறந்து போகுது எங்களோட இல்ல.
குருவி காட்டுறியா? குருவி காட்டுறியா? ஆ கால் என்னன்னு தெரியாடா, நோவுதுடா இதுக்குள்ள. ஆ இவர்தான் சின்ன மோதி அப்பா. பாத்தீங்க, வேற பேர் அகில். அகில் தம்பி, சின்ன மோதிசா அப்பா. அதில் ஒரு புளிநகம் செடி இருந்துச்சு, வெட்டி விட்டானு என்ன பட் பூத்து இருந்துச்சு புளிநகம். நான் அன்னைக்கு எடுத்தேன் வீடியோ லைவ்ல. எங்கப்பா போனீங்க அம்புட்டு பேரும் தூங்கிட்டாங்களோ தெரியல. இன்றைக்கு லைவ்ல காணவே இல்லை. என்ன ஆட்டுற என்ன ஆட்டுற?
புள்ள பாக்கட்டே இல்லை.
ஆ ஃபுல்லாக பார்க்க போறியா? பத்து பேர் இப்போ தான் வந்துக்கிறாங்க.
எனக்கு ஒரு ஆள் வந்துட்டு போயிட்டான் அல்லாட கால.
வருவாங்க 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 வருவாங்க. பறவைகள்லாம் பறக்குது. ஆ ஜட்டே ஜட்டே வர்றாரு ஜட்டே. அது வச்சுக்கிறது சட்டி ஃபோன், அதால தான் அவருக்கு ஜட்டின்னு பேர் வச்சோம்.
கட்டி
ஜட்டின்னு பேர் வச்சோம். எத்தனை வந்தீங்க? இப்போ பதிமூணு.
எனக்கு ஜீரோ.
வரும் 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 வரும், பொறுங்க பொறுங்க பொறுங்க. கிணத்துல தோண்டின உடனே தண்ணி வராது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இங்கே பாருங்க, பெரிய கொக்கு பறக்குது, கொக்கு பறக்குதுங்கோ. ம்
இரட்டை குருவிகள் வாரான்.
ஆமீர் கான காணையில் ஆமீர் கானு.
அவங்கள்ட்ட அந்த ஊர்ல ஸ்பீச்சா ஓடுறாங்க.
ம்
வேற ஆப்பிள் எடுத்துல வீடியோ இருக்குன்னு சொல்லி லைவ் காட்டுங்க. அதே அஃப்னான் இட்டாக் மயாட்ட என்னவோ
எங்கட மதுரசாக்கு கணித பாட கிளாஸுக்கு வாராங்க மக்கள் பாருங்க. இவர் தான் அந்த போனை வச்சு என்ன செய்யலான்னு கேட்டவர் வாரார் பாருங்க மக்களே. இவருக்கு சொல்லியிருக்கிறேன்னா மன்னார் பஸ் டயருக்கு கீழே வைக்க சொல்லி போனேன்.
நான் நேற்று யார் செக் பண்ண லைவ் நீ யார் செக் பண்ண?
காக்காக்கும் காக்காக்கு தான், உங்களுக்கு இல்லை காக்காக்கு.
உங்களுக்கு தான் உங்களுக்கு தான்
சரி பொம்பளை பிள்ளை இல்லை, கை காட்டக்கூடாதா?
நல்லா பாரு.
டேய் போனை தட்டி விட்றாங்க.
சரியா? அப்பா இது வீடியோ எடுக்கல, யூடியூப் லைவ் சரியா?
ம் காமெடி ஆயிடுவே, கவனமாயிரு. யூடியூப்ல காமெடி ஆயிடுவே நீ.
மாலை நேரத்தின் அளவோ
அளவோடு இல்லை, இங்கே பாரு அழகோடு. இவன் வாட்டி எனக்கு கொட்டி என்னடா ம் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு உன் வடிவை பார்த்த உடனே எல்லாரும் ஏங்கி விழுந்துருவாங்க.
யார் நானா?
காதல்ல மூழ்கி
பார்த்தீங்களா அவர் எவ்வளோ வெக்கப்படுறாருன்னு பாருங்க மக்களே. அவரை பார்த்து அவருக்கே வெக்கம் வர்றதான் பாருங்க மக்களே. டேய் போன ஃபோனில் கையை பிடிக்க நீ போ அங்கால வேணும்டா, உனக்கு விருப்பம் இல்லாட்டி அங்கால போ, ஃபோனில் கையடிச்சு நீங்காத அப்படின்னு இல்லை.
அங்கே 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 திருப்பு. இப்போ நான் எப்படி
இங்கே பாருங்க மக்களே, இவர் தான் காமெடி பீஸ் கந்தையா, பல்லு காட்டுற கந்தையா. அங்கே இவரான் பல்லு காட்டுற கந்தையா. எங்கே பாருங்க நல்லா காட்டுறான் பல்லெல்லாம். என்ன மணி ஏன் வெளிச்சம் இல்லை? அதுதான் அது டிஸ்பிளே பிரைட்னஸ் குறைச்சி வச்சுக்கிறேன், அது வெளிச்சமாக விளங்கும் அவங்களுக்கு.
வலிக்க வரக்கூடாது. நீங்கள் மைக்க போன்
படுத்து கிடக்கு,
என்ன திருவிழா இல்லையா? மராவும் இல்லையா?
நீ தான் கேட்கணும். கேட்டு அது சொன்னால் சொல், கேட்டுக்கோ.
ஓ இல்லையா?
இங்கே வேறு பைத்தியம் ஃபோனோட தனியாக கேட்குது. லைவ் வந்து மாட்டுறியே, எனக்குன்னு வந்து சிலது மாட்டுது பாருங்கங்க, லைவ்ல வந்து மாட்டுது. இந்த இது
இந்த பைத்தியம் தான் உன்னோட கதைக்கிறான்.
ஆ எத்தனாக்கும் கம்மி
எனக்கு எந்த பைத்தியம் தான்? ஆ?
ஒன்று ஏழுல இருந்துச்சு.
ஒன்றா? ஆ அப்போ வரும் வரும் வரும். இன்றைக்கு எல்லாரும் லைவ்ல நெத்திர விட்டுட்டாங்க மக்கள் எல்லாம்.
தூங்கிட்டாங்க நல்லா பெட்ஷீட் இழுத்து மூடி.
அசருக்கு அப்புறம் ஒருத்தரையுமே காண இல்லைன்னு எனக்கு தெரியல. லைவுக்கு நீ லீவு போட்டாங்களோ?
கொக்கெல்லாம்
வீட்டுக்கு போக இல்லை, கூட்டுக்கு போகுது. எங்கே போகுது அகில்? கொக்கெல்லாம் கூட்டுக்கு போகுது, கூட்டுக்கு.
கொஞ்சம் காட்டக்கூடாது.